இவங்களெல்லாம் எப்படி மக்கள் இன்னும் உள்ளே வச்சுருக்காங்க, இதெல்லாம் பார்க்குறாங்கல்ல, இவங்களெல்லாம் வெளியே தூக்கி போட வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா வந்து இப்போ கோவமாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து VJ Parvathy கிட்டே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பார்வதி வந்து அவங்க ஒரு சில விஷயங்கள் வந்து சொன்னாங்க. ஸோ இப்போ ஆதிரை வந்து இந்த வீட்டில் கத்தாமல்லாம் வந்து இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டாங்க போல். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவங்க வந்து அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஆதிரை இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா வந்து பார்வதி கிட்டே வந்து சொன்னப்போ பார்வதி வந்து அப்படியா சொன்னாங்க, அப்போன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நீ வந்து திமிரா பேசுகிறதுக்கெல்லாம் இங்கே வந்து நாம் வந்து இந்த மாதிரி சைலண்ட்டாக இருக்கணும்லாம் இல்லை, நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ரா கிட்டே வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சாண்ட்ரா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீ வந்து கனியை என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்னா வெளியே போய் நீ என்டர்டெயின் பண்ணு அப்படின்னு சொல்லி கனி பேரையே வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கனி மேலே ஒரு பயங்கரமான ஒரு கோபம் இருக்கிறது அப்பப்போ வந்து எல்லா இடங்களையும் வந்து வெளிப்படுது. ஏன்னா இப்போ இந்த ஒரு விஷயத்தில் கனி எங்கேயுமே வந்து இன்வால்வ் ஆகலை, பட் அவங்க பேரை வந்து அவங்க சிரிப்பு சத்தம் கேட்குது அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் கனியை என்டர்டெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சபரி இப்படி பண்ணிகிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னது. ஏன்னா அரோராவும் சபரியும் உள்ளே தனியாக வந்து அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போது அதை ரெஃபர் பண்ணி சொன்னது வந்து ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து மக்கள் எப்படி தான் வந்து இவங்க இதுங்களெல்லாம் வந்து உள்ளே வச்சுக்கிறாங்கன்னு தெரியல, இது இப்போ இவ்வளோ மோசமாக பண்ணிகிட்ருக்காங்களே, அதெல்லாம் வந்து பார்க்குறாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சாண்ட்ரா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு இவங்களுக்கு ஆள் இல்லை, அதனால தான் வந்து இவங்க இப்படி பண்ணுறாங்க, இவங்க வந்து திமிர் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திமிர் எடுத்து இவங்களே வந்து கத்துவாங்களாம். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சாரி கேட்பாங்களாம். இவங்க சாரி கேட்டதை நம்ம அக்செப்ட் பண்ணலன்னா திரும்பவும் கோவப்படுவாங்களாம், இவங்க என்ன நினச்சிட்ருக்காங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்வதி எவ்வளவோ கூப்பிட்றாங்க, வா போகலாம், பரவாயில்ல இங்கே படுக்காத, பூச்சி வரும்னு சொல்கிறாங்க, குளிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் பரவாயில்ல நான் இங்கேயே படுத்துக்கிறேன், எனக்கு வேணும்னா நான் அங்கே போகிறேன், இவங்க வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க இவங்க, நான் இத்தனை நாளாக கம்ப்ளைண்ட் பண்ணியும் திரும்ப திரும்ப கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ரா வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை வந்து வீக்கெண்டில் வந்து அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் வந்து யார் சொல்லி என்ன கேட்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அந்த ஒரு மோட்லேயே வந்து இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படியே இருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து ரொம்ப கஷ்டம். அவங்க இந்த பிக் பாஸ்க்கு ஒரு அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ் மாதிரி தான் வந்து இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.